அன்புக்குரிய இனிய பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த மண்ணின் மைந்தன் கும்மிடிப்பூண்டி கார்த்திகேயனின் காலை வணக்கங்கள். வரலாற்றில் முக்கியமான நாள், பொன் எழுத்துக்களால் பொறிக்க வேண்டிய நாள் ஜூன் 1, கடலூர் அஞ்சலை அம்மாள் அவர்களுடைய பிறந்த நாள். வன்னிய இனத்தில் பெண்ணாக பிறந்து இந்திய தேசிய சுதந்திரத்திற்காக போராடி சிறை சென்ற சிறைப்பறவை என்று அழைக்கப்பட்ட வன்னிய இனத்தின் தியாகிதான் கடலூர் அஞ்சலை அம்மாள் அவர்கள். அவர்களுடைய பிறந்த நாள் இன்று. அம்மையாரை வாழ்த்த வயதில்லை. அம்மையாரை வணங்கி சில கருத்துக்களை உங்களிடையே சொல்ல நான் கடமைப்பட்டுள்ளேன். 1890ஆம் ஆண்டில் கடலூர் முதுநகர் பகுதியில் சுண்ணாம்பக்கார தெருவில் முத்துமணி அம்மா கண்ணுக்கு மகளாக பிறந்தவள் இந்த கடலூர் அஞ்சலை அம்மாள் அவர்கள். சிறு வயதிலே 5ஆம் வகுப்பு வரை கல்வி பயின்று காந்தியடிகளும் மீதும் தந்தை பெரியாரின் மீதும் தீராத சுதந்திர தியாகம் கொண்டு அவர்களுடைய கொள்கை பிடிப்பில் இணைந்து பல்வேறு போராட்டங்களை செய்து சிறைக்கு சென்றவர். 1920ஆம் ஆண்டு ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டு போராடி சிறை சென்றார். 1927இல் நீலன் சிலை அகற்றும் போராட்டத்தில் சென்னை மவுண்ட் ரோட்டில் கலந்து கொண்டு சிறை சென்றார். 1931ஆம் ஆண்டில் உப்பியா சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டு உப்பு காய்ச்சி போராடி சிறை சென்றார். அந்த காலத்திலே 1932இல் மதுக்கடைக்கு எதிராக மறியல் போராட்டம் நடத்தி சிறைக்கு சென்றார். 1940களில் தனியாளாக என்று பல்வேறு அறப்போராட்டங்களை செய்தவர் வீரமிக்க பெண்மணி கடலூர் அஞ்சலை அம்மாள் அவர்கள். 1942இல் வெள்ளையனை வெளியேறு இயக்கத்தில் இணைந்து அந்நிய துணிகளை எரித்து வெள்ளையனுக்கு எதிராக போராடி சிறைக்கு சென்றவர் கடலூர் அஞ்சலை அம்மாள் அவர்கள். கடலூர் அஞ்சலை அம்மாள் அவர்கள் இதுவரை சென்ற சிறைகள் கடலூர் சிறை, திருச்சி சிறை, வேலூர் சிறை, நம் அண்டை மாநிலமான கர்நாடகாவின் பெல்லாரி சிறையில் கூட சிறையில் அடைக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டவர் தான் நம் கடலூர் அஞ்சலை அம்மாள் அவர்கள். வேலூர் சிறையிலே தன் கர்ப்பிணி பெண்ணாக தன் மகனை வயிற்றிலே சுமந்து வேலூர் சிறையிலே அடைக்கப்பட்ட போது சிறையிலே தன் மகனை ஈண்டெடுத்து அந்த மகனுக்கு ஜெயில் வீரன் என்று பட்டம் சூட்டி பெயர் சூட்டி அழகு பார்த்தவர் இந்த கடலூர் அஞ்சலை அம்மாள் அவர்கள். கடலூர் அஞ்சலை அம்மாள் அவர்களுக்கு ஜெயவீரன் என்ற மகனும் அம்மா கண் என்ற பெண்ணும் அவருடைய வாரிசுகளாக அவர்களுக்கு பிறந்தது. அம்மா கண் அவர்கள் கடலூர் அஞ்சலை அம்மாளோடு இணைந்து சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறைக்கு சென்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. 1934ஆம் ஆண்டுகளில் காந்தியடிகள் கடலூர் அஞ்சலை அம்மாளை சந்திக்க வேலூர் சிறைக்கு வந்தபோது அங்கே 9 வயது மகள் லீலாவதியை காத்து, பெண்ணாக பிறந்து இந்த 9 வயதில் இந்திய சுதந்திரத்துக்காக போராடி இந்த பெண் சிறைக்கு வந்திருக்கிறாளே என்று வியந்து அந்த பெண்ணை தன் பெண்ணாக தத்தெடுத்து மராட்டிய மாநிலம் வர்தா ஆசிரமத்திலே அந்த பெண்ணுக்கு நீலாவதி என்று பெயர் சூட்டி தனது வளர்ப்பு மகளாக வளர்த்து வந்தார் காந்தியடிகள். அப்பேற்பட்ட பெண்ணுக்கு தாயாக இருந்து சுதந்திர தாகத்தை ஊட்டியவள்தான் நம்முடைய கடலூர் அஞ்சலை அம்மாள் அவர்கள். அது மட்டுமல்ல, தென்னாட்டு ஜான்சி ராணி என்று காந்தியடிகள் அவர்களுக்கு பட்டம் கொடுத்தார். வடநாட்டில் ஜான்சியிலே ஜான்சி என்ற ஒரு மகாராணி தன் பிள்ளையை முதுகிலே சுமந்து கொண்டு போர்க்களத்திலே வாளேந்தி குதிரையிலே வாளேந்தி போராடி சுதந்திர தியாகத்திற்காக போர்க்களம் பூண்ட ஒரு வீரப்பெண்மணி தான் ஜான்சி ராணி. அதே போன்று தன் வயிற்றிலே கரு சுமந்து கொண்டு தன் மகன் ஜெயில் வீரனை கருவிலே சுமந்து கொண்டு போராடி சிறைக்கு சென்றதால் தென்னாட்டு ஜான்சி ராணி என்று பட்டம் சூட்டினார் காந்தியடிகள். அது மட்டுமல்ல, அந்த தென்னாட்டு ஜான்சி ராணி என்ற பட்டம் காந்தியடிகள் கடலூர் சென்று அஞ்சலி அம்மாளை சந்திப்பதற்காக வந்தபோது அன்று இருந்த வெள்ளைக்கார அரசு அஞ்சலி அம்மாளை சந்திக்க கூடாது என்று சட்டம் இயற்றியது. இருப்பினும் கடலூர் அஞ்சலை அம்மாள் அவர்கள் தன் முஸ்லிம் பெண்ணாக பர்தா அணிந்து கொண்டு குதிரை வண்டி பூட்டிக் கொண்டு 25 கிலோமீட்டர் இரவு நேரங்களிலே பயணம் மேற்கொண்டு காந்தியடிகளை சந்தித்துவிட்டு அது இரவு 1 மணி அளவில் மீண்டும் கடலூருக்கு இந்த குதிரை வண்டியிலே இரவு நேரத்தில் தன்னந்தனியாக வீடு சேர்ந்து அடைந்தார். அந்த வீரத்தை பாராட்டித்தான் தென்னாட்டு ஜான்சி ராணி என்று பட்டம் சூட்டினார் கடலூர் அஞ்சலி அம்மாளுக்கு காந்தியடிகள். 1920 ஒத்துழையாமை இயக்கத்தில் தென்னிந்தியாவில் ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்ட முதல் இந்திய பெண்மணி கடலூர் அஞ்சலை அம்மாள் அவர்கள். 1931ஆம் ஆண்டுகளில் இந்திய அளவில் அனைத்து இந்திய அளவில் நடைபெற்ற மகளிர் சங்க காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை பொறுப்பேற்று வெற்றிகரமாக மாநாட்டை நடத்தி முடித்தவர் கடலூர் அஞ்சலை அம்மாள் அவர்கள். அவர்களுடைய வீரத்தை பாராட்டி பாண்டிச்சேரியில் மகாகவி பாரதி அவர்கள் நடைபயணமாக வந்து கடலூர் அஞ்சலி அம்மாளின் வீரத்தை பாராட்டிவிட்டு சென்றார். 1937ஆம் ஆண்டுகளில் சட்டமன்றத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராகவும் 1946இல் மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராகவும் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இப்பேற்பட்ட பெருமைக்குரிய கடலூர் அஞ்சலை அம்மாள் அவர்கள் வன்னியனத்தில் பிறந்து ஒரு பெண்ணாக பிறந்து தன் நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடி நமக்கெல்லாம் சுதந்திரத்திற்காக சுதந்திரம் கிடைப்பதற்கு தமிழகத்தில் முக்கிய தலைவராக இருந்த கடலூர் அஞ்சலை அம்மாள் அவர்கள் சுதந்திரம் கிடைத்த பிறகு சிதம்பரம் முட்லும் கிராமத்தில் ஒரு சிறு விவசாயியாக விவசாயம் செய்து கொண்டு தன்னுடைய இறுதி காலத்தை கழித்து வந்தார். அம்மையாரின் இறுதி காலம் அவருடைய 71வது வயதில் நம்மையெல்லாம் வியப்புக்குள்ளாக்கிய கடலூர் அஞ்சலை அம்மாள் அவர்கள் இயற்கை எய்தினார்.
அந்த 71 வயதில் இயற்கை எய்திய கடலூர் அஞ்சலை அம்மாள் அவர்கள் பிறந்த தினம் ஜூன் 1. இந்த ஜூன் 1ஆம் தேதியில் அந்த அம்மையாரின் வீரத்தையும் அவர் இந்த சமூகத்திற்காக போராடிய தியாகத்தையும் பாராட்டும் விதமாக, வன்னிய இனத்தில் பெண்ணாக பிறந்து இவ்வளவு போராட்டங்கள் செய்து சிறைக்கு சென்று இந்த மக்களுக்காக போராடிய கடலூர் அஞ்சலை அம்மாள் அவர்களின் பிறந்த நாள் என்று நாம் ஒரு சபதம் ஏற்க வேண்டும். குறிப்பாக பெண்கள், அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று காலங்காலமாக ஒதுக்கப்பட்ட பெண்களுக்கு மத்தியில் ஒரு தன்னந்தனியாக ஒரு பெண் இப்பேற்பட்ட போராட்டங்களை செய்து இவ்வளவு பெரிய தியாகத்தை செய்திருக்கிறார். அந்த அம்மையாரின் பிறந்தநாள் அன்று இன்று நாம் சபதம் ஏற்க வேண்டும். மருத்துவர் ஐயா வழியில், மருத்துவர் சின்னையா வழியில் பல்வேறு போராட்டங்களில் கலந்து கொண்டு நம் வன்னிய இனத்திற்கு தனி இடஒதுக்கீடு பெறும் வரை நாம் ஓயாமல் போராட்டம் செய்வோம் என்று இந்த நேரத்தில் சபதம் ஏற்க பெண்களையும் இளைஞர்களையும் வருங்கால சந்ததியையும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை கடலூர் அஞ்சலை அம்மாள் அவர்களுக்கு பிறந்த நாள் என்று வாழ்த்த வயதில்லை. வணங்கி மகிழ்கின்றோம், வணங்கி மகிழ்கின்றோம். நன்றி, வணக்கம்.